என்ன சரோஜா இப்படி உட்காந்துருக்க காலையிலேயே எழுந்திரிச்சு?
ஆமாம், என் தலையெழுத்து நான் உட்காந்துருக்கேன். உங்களுக்கு என்ன? யார் என்று பேசாதீங்க சொல்லிவிட்டேன்.
என்னம்மா காலையிலே கத்திக்கிட்டு இருக்க? என்னம்மா உனக்கு பிரச்சனை?
வாப்பா வா. எங்கப்பா உன் பொண்டாட்டி? என்ன அப்படியே தான் உட்காந்துருக்காளா?
ஏய் சரோஜா, இப்போ ஏன் நீ கத்திக்கிட்டு இருக்க காலையிலே எழுந்துச்சு? எல்லாம் சரியாயிரும் விடு.
சொல்லுவியே, ஏன் சொல்ல மாட்டியே? எல்லாம் உங்கள் சைடு பார்த்த பொண்ணு இல்லை, அதனால இப்படி தான் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. இதுவே என் சைடு பார்த்துருந்தா நான் படித்து படித்து சொன்னேன், வேணாம் வேணாம், அந்த சைடு உங்கள் சைடே வேணான்னு சொன்னேன், கேட்டீங்களா? என்னமோ இளவு வீட்டில் உட்காந்த மாதிரி அப்படியே ரூமுக்குள்ளே உட்காந்துருக்கா. நேற்று கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரியா இருக்கா?
சரி விடுமா, எல்லாம் சரியாயிருமா. இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்ன ஆக போகுது? அம்மா சும்மா சும்மா திட்டாதம்மா, இன்னும் 2 நாள் அவளே சரியாயிருவா. உனக்கு வேற வேலையே இல்லையாம்மா? உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டே.
ஆமாடா, கல்யாணம் ஆகி 2 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே சப்போர்ட் பண்ணுறியாக்கும். வந்திருக்க சொந்தக்கார பூரா பொண்ணுங்க பொண்ணுங்கன்னு கேட்குறாங்க. நான் யாரை தூக்கி காட்டுறது? இப்படி தான் இருப்பாங்களா? வெளியிலேயாச்சும் வந்து உட்கார வேண்டியதானே, குளிச்சுட்டு சட்டி மாற்றிட்டு. சீர்சனத்தை தான் ஒன்றும் கொண்டு வரல. நம்ம சொல்கிறதையாச்சும் கேட்டு ஒழுங்கா இருப்பான்னு பார்த்தா அதுவும் இருக்க மாட்டா போலயே. என் தலையெழுத்து எனக்கு எப்படிப்பட்ட மருமக வந்து வாச்சிருக்கான்னு பாரு.
சரோஜா சரி போ, எனக்கு போய் டீ போட்டு வா, தலை வலியா இருக்கு.
என்னது டீ போட்டு வரவா? அதே புதுசாக ஒரு மருமகளை கூட்டி வந்திருக்கீங்களே, அவளை போட்டு தெளிச்சு குடிங்க. இனிமேல் இந்த யாரும் எதுவும் கேட்கக்கூடாது சொல்லிப்பட்டேன். ஆமாம்.
என்னப்பா அம்மா இப்படி பேசிட்டு போறாங்க? அவங்க கொஞ்சமாச்சும் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைச்சா இப்படி பண்றாங்களேம்பா. நான் என்னதாப்பா பண்றது இவங்கள்ட்ட மாட்டிக்கிட்டு? அம்மா பத்தி உனக்கு தெரியாதாடா? அவ கோவம் கொஞ்சம் நாளைக்கு இருக்கும், அப்புறம் எல்லாம் சரியாயிரும். சரி போ, நீ போய் ராஜி என்ன பண்றான்னு பாரு. சாப்பிட்டாளா? டீ ஏதாச்சும் வேணுமா என்னன்னு கேளு, சரியா? சரிப்பா. ராஜி ராஜி, எதுக்கு நீ இப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்க? டீ சாப்பிட்றியா? போய் டீ எடுத்துட்டு வரவா? நான் உன்கிட்ட தானே பேசிக்கிட்டே இருக்கேன், இப்படியே அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்?
இல்லைங்க, பரவாயில்லைங்க, வேணாம். நான் வேணும்னா நானே போட்டு குடிச்சுக்கிறேன்.
என்ன நீ யார்ட்டோ பேசுகிற மாதிரி பேசுகிற? ஒழுங்கா பேசினாதான் என்ன? பேசுறது கூட உனக்கு காசு கொடுக்கணுமா? இங்கே பார் ராஜி, நான் உன்னை ரொம்ப பிடிச்சி போய் தான் கல்யாணம் பண்ணேன். உன் சைடாக தான் லவ் பண்ணேன். அதனால தான் உங்கள் வீட்டில் கேட்டு உன்னையவே அடம் பிடிச்சி கல்யாணம் பண்ணேன். உனக்கு பிடிக்கலன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் கொஞ்சமாச்சும் மாறிடுவேன்னு நினச்சி தான் பண்ணேன். ஆனால் இங்கேயும் வந்து நீ அப்படியே இருக்க பத்தியா, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நம்ம ரொம்ப வருஷம் ஒன்றா வாழணும், நம்ம குழந்தைகளோட கொஞ்சம் விளாடணும், எப்படிலாம் ஆசையெல்லாம் வச்சுருக்கேன். ஆனால் நீ என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற.
என்னங்க புரிஞ்சுக்கணும் உங்களை? நான் அப்போவே படித்து படித்து சொன்னேன், எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கவே இல்லை, எப்படியாச்சும் எங்கள் வீட்டில் சொல்லி வேணான்னு சொல்லிருங்கன்னு சொன்னேன். ஆனால் நான் சொன்னதை நீங்கள் கொஞ்சம் கூட காதுலே வாங்கலையில.
நீ எனக்கு கிடைக்க மாட்டேன்னு பயத்தில் தாம்மா அப்படி பண்ணிட்டேன். நம்ம கல்யாணம் ஆகிட்டா எல்லாம் சரியாக இருந்தால் அப்படி பண்ணேன். வேணும்னே நான் எதுவுமே பண்ணலை.
எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணுற ஐடியாவே இல்லை. கொஞ்சம் செட்டில் ஆகி எங்கள் அம்மாவை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே இப்படி பண்ணிட்டீங்களே.
உங்கள் அம்மாவை தானே நான் பார்த்துக்கிறேம்மா, பெத்த புள்ள மாதிரி நான் உங்களை பார்த்துக்கிறேன். நீ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத.
நீ என்னை ஒரு ஹஸ்பண்டை ஏற்றுக்கலைனாலும் பரவாயில்ல, ஒரு ஃப்ரெண்டாக வச்சு ஏற்றுக்க. நம்ம நல்ல ஃப்ரெண்டாக இருப்போம். நமக்குள்ளே எப்போ நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுதோ அப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வாழலாம், சரியா? சும்மா மூஞ்சியே தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா ராஜி. போய் குளிச்சுட்டு வா, கோயிலுக்காச்சும் போகலாம். ஒரு ஃப்ரெண்டாவாச்சும் வாயே என்னோட.
இல்லைங்க, நான் எங்கேயும் வரலங்க. எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது. என்னை தனியாக விட்டீங்கன்னா போதும்.
இங்கே பாரு ராஜி, நீ இப்படியே பேசினா நான் உன்னை விட்டு போயிடுவேன் அப்படிலாம் நினைக்காத. இந்த ஜென்மத்தில் நான் உன்னை விடவே மாட்டேன். நீ தான் எனக்கு என் உசுரே.
டேய் அண்ணா, அம்மா உன்னைய சாப்பிட கூப்பிட்டாங்க. உங்கள் ரெண்டு பேரையுமே வர சொன்னாங்க.
சரி போ சித்ரா, நான் வாரேன், பின்னாடியே வாரேன், நீ போ.
சரி வேமா வருவியா?
சரி ராஜி, நீ போய் குளிச்சுட்டு நல்ல புடவை ஏதாச்சும் கட்டிக்கிட்டு நகையெல்லாம் போட்டுட்டு வா. நகை நான் உனக்காக வாங்கி வச்சிருக்கேன் பாரு. நான் ஆசைப்பட்டு முன்னாடியே வாங்கிட்டேன் கல்யாணத்துக்கு முன்னாடியே. அதனால தான் உனக்கு சீர் எதுவுமே செய்ய வேணாம்னு சொன்னேன். எல்லாத்தையும் போட்டுட்டு வா, வெளியில் உட்காந்துருக்கேன். சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் கோயிலுக்கு எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம், சரியா? சும்மா மூஞ்சி அப்படியே வச்சுக்கிட்டே இருக்காத. இதுதான் இனிமேல் உன்னோட வீடு. உனக்கு என்ன தோணுதோ அதை செய். உனக்கு படிக்கணும்னா படி, வேலைக்கு போகணுமா போ. அதை பற்றி நான் உன்னை கேட்கவே மாட்டேன். நீ சம்பாதிக்கிற காசு எனக்கு நீ தரவே வேணாம். நீ உங்கள் வீட்டுக்கே கொடுத்துரு. இதுக்கு கூட நீ பேச மாட்டே. சரி என்னமோ பண்ணு. நீ எப்போ தான் மாறுறேன்னு தெரில, பார்க்குறேன். நம்ம மனசு எப்போ தான் புரிஞ்சுக்க போகிறாளோ. அப்புறம் நாளைக்கு மறு வீட்டுக்கு வேற போகணும்ல. உங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்கன்னா எப்போ வரணும் என்னன்னு கேட்டு வை.
ஆ சரி திவாகர்.
பாத்தியா, பேர் சொல்லிலாம் கூப்பிடுற. இப்படியே இரு, அதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.